தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். உயிருக்கு போராடும் சீமான் தம்பி, திமுக ஆட்சியின் சட்ட ஒழுங்கு இது குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம காண இருக்கோம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து முக்கியமான ஒரு அறிக்கை வெளிவந்துள்ளது. அதில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த ஒரு நபருக்கு ஒரு கொலைவெறி தாக்குதல் நடந்திருக்கிறத பற்றி அண்ணன் அவர்கள் விளக்கியிருக்காங்க. அண்ணன் அவர்கள் அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளதாவது, சிவகங்கை சட்டமன்ற தொகுதியை சேர்ந்த வழக்கறிஞர் பாசறை செயலாளர் அன்பு தம்பி செந்தில்வேல் அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய கொடூரர்களுக்கு கடும் தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என நாம் தமிழர் கட்சியுடைய சிவகங்கை சட்டமன்ற தொகுதி வழக்கறிஞர் பாசறை செயலாளரும் சமூக ஆர்வலருமான பச்சேரி மீனாட்சிபுரம் கிராமத்தை சேர்ந்த அன்பு தம்பி செந்தில்வேல் அவர்கள் மீது சமூக விரோதிகள் கொலைவெறி தாக்குதலை நடத்தியிருப்பது வன்மையான கண்டனத்திற்கு உரியது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வட்டத்தில் நிகழும் மணல் கடத்தலை தடுக்க தொடர்ச்சியாக பல்வேறு அறப்போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய தம்பி செந்தில்வேல் முன்னெடுத்து வந்த இந்த நிகழ்விற்காக ஏற்கனவே கடத்தல்காரர்கள் மிரட்டி அச்சுறுத்தப்பட்டு வந்திருக்கிறார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பது குறித்தும் மிரட்டிய மணற்கொள்ளையாளர்களை குறித்தும் ஏற்கனவே அளிக்கப்பட்ட புகார் மீது தமிழக காவல்துறை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததன் காரணமாக தற்போது அவர் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தப்பட முதன்மையாக காரணமாகிறது. திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சீர்குலைந்து சமூக விரோதிகளின் கூடாரமாக தமிழ்நாடு மாறிவிட்டதற்கு நாள்தோறும் நடைபெறும் சமூக ஆர்வலர்கள் மீதான கொலைவெறி தாக்குதலே தக்க சான்றாகும். கட்டுக்கடங்காது நடந்தேறும் இந்த கொடுமைகள் அனைத்திற்கும் மக்கள் முடிவு கட்டும் நாள் வெகு தொலைவில் இல்லை. ஆகவே சிவகங்கை மாவட்டம் பச்சேரி மீனாட்சிபுரத்தை சேர்ந்த அன்பு தம்பி வழக்கறிஞர் செந்தில்வேல் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியவர்கள் மீது விரைந்து அவர்களை கைது செய்தும் சட்டப்படி அவர்களுக்கு கடுமையான தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்.